எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்கிடவே மாட்டோம், நாங்கள் கலங்கிடவே மாட்டோம். என் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார். நீ தப்பிச் செல்ல வழி செய்வார். ஹல்லேலூயா. தப்பிச் செல்றதுக்கு அவர் வழி திறந்து கொடுப்பார் பாருங்க. திராணிக்கு மேலே சோதிக்கப்பட விட மாட்டேன்னு சொல்லுகிறார் தேவன். அவர் தாமே பாடுபட்டு சோதிக்கப்பட்டதுனால் பாடுபடுறதுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரவுக்கு பின் பகலையும் குளிருக்கு பின் வெயிலையும் தருகின்ற தேவன் உன் துக்கத்திற்கு பின் சந்தோஷத்தை நிச்சயம் உனக்கு தருவார். வசனம் இப்படியாய் சொல்லுது, நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. அழுது புலம்புவீர்கள். இன்னைக்கு பாருங்க, அப்படிதான் அழுக வருது. பாண்டுகள் உபத்திரம் துன்பம் வரும் பொழுது அழுக அழுகையா வருது. ஹல்லேலூயா. அழுகிறத மாத்திரமல்ல, புலம்புவீர்கள். உலகமோ என்ன செய்யுமா? சந்தோஷப்படும். இது வேணும், இதுக்கு மேலே வேணும்னு சொல்லி என்ன செய்யுது? உலகம் சந்தோஷப்படும். ஹல்லேலூயா. இது போதாது இந்த குடும்பத்துக்கு, செஞ்ச பாவத்துக்கு, என்னமோ அவங்க பாவம் செய்யாத மாதிரியும் இந்த குடும்பம் பாவம் செஞ்ச மாதிரியும் இது வேணும், இதுக்கு மேலே வேணும்னு சொல்லி ஹல்லேலூயா பேசுகிறாங்களா ஒரு கூட்டம். ஹல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த காலை வேளையில் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. எழும்புங்க தேவ பிள்ளைகளை, செபிங்க. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். ஆமென். அதிகாலையிலே தேடும்பொழுது பாருங்க, அவர் நம்ம சகாயம் பண்ணுவார், அவனை கண்டடையலாம். ஹல்லேலூயா. அதிகாலையிலே எழும்பி செபிங்க. ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் தூங்கினாலும் போதும் பாருங்க. ஆண்டு சமூகத்தில் நீங்கள் செபிக்கும் பொழுது நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். திறக்காத கதவுகள் திறக்கப்படும். அவர் உங்களை சந்தோஷப்படுத்துவார், சமாதானப்படுத்துவார், மகிழ்ச்சியாக்குவார். ஹல்லேலூயா. தான் காலை வெள்ள செபிக்கணும் பாருங்க. என் முகத்தையே தேடுங்கள் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அவர் முகத்தையே நம்ம தேடணும். உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்லேலூயா, ஹல்லேலூயா. யோர்தானின் வெள்ளங்கள் விலகிவிடும், எரிகோவின் மதில்களும் இடிந்து விழும், உங்கள் முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்ல, காலையில் அவர் முகத்தை நோக்கி பார்க்கணும் பாருங்க. அல்லேலூயா. மனுஷ முகத்தை பார்த்து பார்த்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. தீமைக்கு மேலே தீமையா, துக்கத்துக்கு மேலே துக்கமா. நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? அழுகிறது மாத்திரமல்ல, புலம்பல். உங்களை பார்த்து உலகம் சந்தோஷப்படுகிறதா? ஒரு வியாதி வந்தது நிமித்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வீட்டில் ஹல்லேலூயா சபைக்கு மொத்தமாக ஹல்லே ஃபேமிலியாக போவாங்களாம். அங்கே பாருங்கள், போகும் பொழுது நல்ல ஃபேமிலி, திடீர்னு பார்த்தா அவங்க பெண் பிள்ளை ஒரு தவறான ஒரு நபரோடு கூட போயிட்டா. அந்த குடும்பத்துக்கு அவமானம், துக்கம் தாங்க முடியலை. அருமையாக வளர்த்தாங்க பிள்ளைய, ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால் அந்த குடும்பத்துக்கு அவமானம், துக்கம், அழுது புலம்புகிறாங்க, ஏன் என் வாழ்க்கை இப்படி நடந்ததுன்னு சொல்லி. அது மாத்திரமல்ல, இவருக்கு பிடிக்காத இன்னொரு நபர் சபையிலலாம் சொல்லி அக்கம் பக்கத்துலலாம் சொல்லி கவலைப்படுத்துகிறார். இது வேணும், இதுக்கு மேலே வேணும், அவர் பண்ண தப்புக்கு மகா அப்படி போயிட்டா அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரே சிரிப்பு. சந்தோஷம்னா சந்தோஷம் தாங்க முடியல. ஹல்லேலூயா. ஆனால் அந்த குடும்பம் அழுகிறது, அந்த குடும்பம் தத்தளித்து கொண்டு இருக்கு, அவமானம், அழுது புலம்புகிறாங்க. இங்கே உலகம் என்ன சந்தோஷப்படுத்து பாருங்க. அவர் சந்தோஷப்பட்டாராம். அந்த சந்தோஷம் அவருக்கு நீடித்து நிற்கலை பாருங்க. ஒரு 3 மாதம் கூட ஆகலை. ஹல்லேலூயா. மீண்டுமாக சந்தோஷப்பட்ட இந்த மகன், அவரை கேவலமாக பேசின இந்த மகனுக்கு, இந்த குடும்பத்தாருக்கு அதே மாதிரி இவங்க பெண் பிள்ளை அடுத்த நபரோடு கூட போயிட்டா. இவர் அடுத்தாப்புல என்ன செய்யலை, சர்ச்சுக்கு வரல, இவருக்கு அவமானம். இன்றைக்கி பாருங்க, அல்ல ஒரு பாடு கஷ்டம் வந்துட்டா இன்றைக்கி உலகம் சந்தோஷப்படுகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கி உங்களுக்கு அந்த உபத்திரங்கள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்களை பார்த்து உலகம் சந்தோஷப்படுகிறதா? ஹல்லேலூயா. நீங்கள் துக்கப்படுவீர்கள், அழுது புலம்புவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாறும். தேவ பிள்ளைகள் அல்ல ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. இரவுக்கு பின் பகலையும் குளிருக்கு பின் வேலை தருகின்ற தேவன் துக்கத்திற்கு பின் சந்தோஷத்தை நிச்சயம் வச்சிருக்கிறார்.
அல்லேலூயா. நான் யோசேப்பை குழியில் தூக்கி போட்டுட்டு விற்றுட்டு முடிஞ்சான்னு நினச்சாங்க. என்ன சந்தோஷம் அவங்களுக்கு. அல்ல, தூக்கி போட்டாச்சு, குழி தூக்கி போட்டாச்சு, எடுத்தாச்சு, விற்று போட்டாங்க. 20 காசுக்கு என்ன விற்று போட்டுட்டாங்க பாருங்கள். எவ்வளோ இருக்கும் கொட்டுமே. அந்த காலமே என்ன செஞ்சுருக்காங்க, அண்ணன் தம்பிக்குள்ளே அவ்வளோ ஒற்றுமையாக இருந்திருக்காங்க. அல்ல இல்லை, இன்றைக்கி விடைய செய்யும் இல்லை பாருங்கள். இன்றைக்கி உங்களை கூட பிறந்த வெறுக்கிறாங்களா, உங்கள் உற்றார் வெறுக்கிறாங்களா, கவலைப்படாதங்க. உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்பு முடிஞ்சான், விற்று போட்டாச்சுப்பா, அப்பா நிம்மதியாக இருக்கலாம். அப்போ என்ன சந்தோஷமாக இருக்குது. இந்த சொப்பனக்காரன் என்னைக்கு நம்ம கையில் வருவான், என்னைக்கு இவனை பழி வாங்கலாம் காத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த வேலை வந்த உடனே ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. விற்று போட்டுட்டாங்க. இனி யோசேப்பு தொலைஞ்சான்ப்பா, இனி சொப்பனம் எப்படி நிறைவேறுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் யோசேப்புடைய துக்கம் சந்தோஷம் மாறிட்டு. யோசேப்பு அழுதான், புலம்பியிருப்பான். அம்மாவும் எனக்கு இல்லை, அப்பா கையில் செல்ல பிள்ளையான இருந்தேனே, இன்னைக்கு இவங்களை பார்க்க தானே எங்கள் அப்பா என்னை அனுப்பி விட்டாரு, எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு யோசேப்பு அழுதுருப்பார் பாருங்க. அழுது புலம்பியிருப்பார். நான் இனி எங்கே போவேன், அல்லது வாங்கி கொண்டு போனவங்க என்னை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாதே, யார் கையில் இருக்க போகிறானோ தெரியலையே, யார் என்னை அடிமைப்படுத்த போகிறாங்களோ, நான் எங்கே சாப்பிடுவேன், நான் என்ன பண்ணுவேன், அழுது புலம்பி இருப்பான் யோசேப்பு. அல்லேலூயா. கர்த்தர் அப்படியே அவனை விட்டுட்டாரா? அவனுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறிற்று. அது மாத்திரமல்ல, அல்லேலூயா, அண்ணன்மாரு தம்பி அப்பெல்லாம் வந்து அம்மா இவங்களுக்கு அல்லேலூயா, அல்லேலூயா எல்லாருக்கும் மேலே அதிபதியாக கர்த்தர் மாற்றிட்டார். அவங்க ஒரு வாய் சோத்துக்கு வழி இல்லாமல் ஆயிட்டாங்க. கர்த்தர் கொண்டு வந்து இவன் காலில் உழ வச்சார். நாங்கள் அடிமைகள் என்று சொன்னாங்க பாருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு கூட்டம் உங்களை பார்த்து சிரித்து கொண்டு இருக்கிறதா? நீங்கள் அழுது கொண்டு இருக்கீங்களா? புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? துக்கத்தோடு இருக்கீங்களா? அவங்க பிள்ளை திருமணம் ஆகிட்டு உங்கள் பிள்ளை திருமணம் நடக்கலை. அவங்க பிள்ளை குழந்தை இருக்கு, உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் குழந்தை இல்லை. அவங்க ஒரு சொந்த வீட்டில் இருக்கு, உங்களுக்கு சொந்த வீடு இல்லை. அவங்க நல்ல ஒரு வசதியில் இருக்க, உங்களுக்கு வசதி இல்லை. உங்களை பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறாங்களா? அல்ல இல்லை சந்தோஷப்படுறாங்களா? ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும். ஹல்லேலூயா. அளவு ஒரு காடு சிரிக்க ஒரு காலம் உண்டு. தெய்வ பிள்ளையை சோர்ந்து பேராதங்க. எழுவுங்க, அந்த காலில் விழுங்க, செபிங்க, துதிங்க. சபசோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என்னுள்ளமே. மாறாத கர்த்தர் உன் பக்கம் இருக்கிறார், பாராதவர் போலத்தான், உன்னை பாராதவர் போலத்தான். சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என்னுள்ளமே. சில நேரங்களில் அதில் நல்லா பார்த்து பாராத மாதிரி தெரியும், ஆனால் நம்ம கூட தான் இருக்கிறார். அதனால் பயிற்சி கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ அழுது கொண்டு இருக்கிறாம்மா, நான் உன் கூட தான் இருக்கிறேன். யோசேப்பு சரக்கில் இருந்தார், யோசேப்பு கூட தான் இருந்தார். இன்னைக்கு என்ன சிறையாக இருந்தாலும் ஏசப்பு உங்க கூட தான் இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும். யோசேப்பு அப்படியே விடலையே, சரக்குலேருந்து வெளியே கூட அதிபதியை மாற்றினாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு துக்கம் சந்தோஷம் மாறும். அது என்ன துக்கமாக இருந்தாலும் நீ வாயினால் அறிக்கையிடுங்க, என் துக்கம் சந்தோஷம் மாறும். தலையில் கை வச்சு என் துக்கம் சந்தோஷம் மாறும் நீ சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, வேத வசனம் சொல்லும் பொழுது அது உங்களுக்கு சமாதானம் கொடுக்கும், ஆசீர்வதிக்கும். அதில் தடைகளை உடைச்சி போடும் பாருங்க. என் துக்கம் சந்தோஷம் மாறும், என் துக்கம் சந்தோஷம் மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் துக்கம் சந்தோஷம் மாறும். இன்னைக்கு இந்த காலை வேளையில் என் துக்கம் சந்தோஷம் மாறும். என் குடும்பத்தில் உள்ள துக்கம் இன்னைக்கு சந்தோஷம் மாறும்னு சொல்லி ஹல்லேலூயா நன்றி செலுத்துகிறோன்னு சொல்லுங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமா, என்ன துக்கமாக இருந்தானே, அவர் சர்வ அதிகாரி, அவர் சர்வ வல்லமை, இயற்கை அப்பாற்பட்டவர். உங்களுக்கு அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுவார். அவருடைய பிள்ளைகளை பாருங்க, அப்படியே விட்டு விலகி போன மாதிரி தெரியும், ஆனால் நம்ம கூட தான் இருக்கார். நான் நிறைய நேரங்களில் பாருங்க இதை அனுபவித்தேன். ஏன்பா அந்த பாடு, எங்கப்பா போனீங்க, ஏன் நிற்கிறீர் தூரத்திலே, என் ஜெபந்தான் கேளுமையா, நித்தமும் நான் ஏங்குகிறேன், நித்திய கிருபையால் இறங்கிடுவீர், ஏன் நிற்கிறீர் தூரத்து. இப்படி தான் அழுவேன். ஏன்பா நிற்கிங்க, இது எங்கப்பா நிற்கிங்க, தூரத்தில் நிற்கிங்களாப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கி நான் இப்போ நான் ரொம்ப சந்தோஷம். நான் அனுபவித்த பாடுகள் எல்லாம் ஹல்லேலூயா, என்னை மாதிரி பாடு அனுபவித்த மக்களுக்கு என்னை கர்த்தர் ஆறுதலாக வச்சிருக்கிறார். நான் துக்கப்படலைன்னு சொன்னால், நான் அழுது புலம்பலைன்னு சொன்னால் எனக்கு ஊழியம் இல்லை. இன்றைக்கி அழுது புலம்புற மக்கள் மத்தியில் நான் ஊழியம் செய்ய முடியாது. நான் அழுது புலம்பி ஹல்லேலூயா நான் துக்கப்பட்ட நாட்கள் எத்தனை நாட்கள், எத்தனை வேதனை. ஹல்லேலூயா. அப்பப்போ வர்றதுல பாடலாம் பாரு, துக்கம் சந்தோஷம் மாற்றி மாற்றி என்னை அவர் தர போய் தான் உயிரோடு உட்கார்ந்துருக்கிறேன். பொல்லாத மனிதர்களும் பொல்லாத பிசாசும் விழுங்க பார்த்தாங்க, இன்னும் விழுங்க பார்க்கிறார்கள்.
எப்படி ஊழியம் செய்வான்னு பார்ப்போன்னு சொல்லி. இல்லை, துக்கம் சந்தோஷம் மாறிக்கிட்டே இருக்கிறது. எத்தனை துக்கம் சந்தோஷம் மாறி இருக்கிறது உங்களுக்கு. இந்த துக்கம் சந்தோஷம் மாறும். எனக்கும் அப்படிதான். எத்தனை துக்கம் சந்தோஷம் கர்த்தர் மாற்றிருக்கிறாரு. நீ உங்கள் மத்தியில் நிற்பேன்னு சொன்னால் நான் அழுது புலம்புனேன். ஆமே, நான் துக்கப்பட்டேன். நீ துக்கப்படுற மக்களுக்கு, அழுகிற மக்களுக்கு, புலம்புற மக்களுக்கு அவர் ஆறுதலாக வச்சிருக்கிறார். உங்களையும் கர்த்தர் அப்படிதான் மாற்ற போகிறார். உங்களையும் ஆசீர்வதிப்பா. அடுத்தவர்களுக்கு உங்களை ஆசீர்வாதம் மாற்றுவார். சோர்ந்து போகாதாங்க. இன்றைக்கு உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும். இன்றைக்கு உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி. அருமையான காலை வேளைக்காக நன்றி ஏசப்பா. காலைதோறும் உடைய கிருபை புதியது. புது கிருபை கொடுங்கப்பா. புது வழி திறந்து கொடுங்கப்பா. புது ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. புதிய சிருஷ்டியை மாற்றுங்கப்பா. உடைய சுபாவம் மாறட்டும். செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. காலை வேளை எழுப்புங்கப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உம்முடைய கிருபையால் நிரப்புங்க. வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களிகூரும்படி காலையிலே உம்முடைய கிருபையினால் திருப்தியாக்கும் வசனம் சொல்லுதுப்பா. திருப்தியாக்குங்கப்பா. யாருமே திருப்திப்படுத்த முடியாதுப்பா. உங்கள் பிள்ளை திருப்திப்படுத்துங்கப்பா. அப்படி துக்கம் சந்தோஷம் மாறட்டும். வசனத்தை நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. நாங்கள் சூழ்நிலை பார்க்கல, சூறாவளி பார்க்கல, ஆமான பார்க்கல, அகித்தவளை பார்க்கலப்பா. உங்களை நோக்கி உம்முடைய பிள்ளை பார்க்குறாங்கப்பா. அம்மா இன்னைக்கு அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்கப்பா. இப்படி துக்கம் சந்தோஷம் மாறட்டும். இன்னைக்கு உலகம் சந்தோஷப்படுது. இது வேணும், இதுக்கு மேலே வேணும், இந்த குடும்பம் சந்தோஷப்படுறாங்கப்பா. இன்னைக்கு உங்கள் பிள்ளையுடைய துக்கம் சந்தோஷம் மாறட்டும். ஏசப்பா உதவி செய்யுங்கப்பா. துக்கம் சந்தோஷம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஏசப்பா மனம் இறங்க, பலவீன பலவானாய் மாறட்டும், சுகவீன சுகமாய் மாறட்டும், துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். ஆமேன். ஹல்லேலூயா. கண்ணீர் போல களிப்பு கொடுங்க, ஒடுக்கத்துக்கு போல துதி நாடை கொடுங்க, சாம்பல் போல சிங்காரத்தை கொடுங்க. இயேசுவே மனம் இறங்கும். குடும்பத்தூர பண்ணப்பட்ட மந்திரங்கள் எத்தனைப்பா. இந்த குடும்ப மந்திரங்கள்லாம் தகவனை எரிஞ்சு போகட்டும். அக்கினியை ஊத்துங்கப்பா. எலியாவின் தேவனை இறங்குங்கப்பா. பாவங்களை சாபங்களை மண்ணுங்க. ரத்தத்தை தள்ளி ஒவ்வொரு குடும்பத்தில் தெளிக்கிறப்பா. ஒவ்வொரு வீட்டில் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் பாதுகாப்பு. இயேசு ரத்தம் வழி திறக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் இயேசு ரத்தம் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடட்டும். இயேசுவின் ரத்தம் வாலி ரத்தத்தை சிந்தினீரே, இந்த வாலி ரத்தம் ஒவ்வொருவரை கழுவட்டும், பரிசுத்தப்படுத்தட்டும். இப்படி துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். நல்ல படிப்பை கொடுங்கப்பா, வேலையை கொடுங்க, திருமண காரியம் ஒழுங்குபடுத்தி கொடுங்க இயேசப்பா. தடைகள் உடையட்டும், ரட்சிக்கப்படாதபடி ரட்சிக்கப்படட்டும், பிரிவினை நீங்கி போகட்டும். கணவன் மனைவி சண்டை எரியடு, டென்ஷன் கோபம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். சொந்த வீட்டை கொடுங்கப்பா, சொந்த வாகனம் கொடுங்கப்பா, இடத்த கொடுங்கப்பா, ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவே ஊழியங்களை ஆசீர்வதிங்கப்பா. வல்லமையாக எடுத்து பயன்பட ஊழியர்கள் அக்கினி சோலையை பயன்படுத்தும் இயேசுவின் நாமத்தினாலே.
இயேசுவே, எதுவாக இருந்தாலும் துக்கம் சந்தோஷம் மாறட்டும். இந்த நாள் முழுதும் உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏந்துங்க, சுமங்க, தப்புவங்க. அக்கினி இறங்கட்டும், அக்கினி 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 வல்லம வல்லம இறங்கட்டும். அப்பாவுடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும். பரலோக நன்மைகள் இருந்து இறங்கட்டும் ஐயா. மனுஷி ஆவியில எரிஞ்சு போகட்டும். பொல்லாத பொறாமை ஆவியில எரிஞ்சு போகட்டும். பிள்ளைகளை சேதப்படுத்தக்கூடாதுப்பா. ஊழியக்காரராய் மாற்றிருங்கப்பா. துக்க சந்தோஷம் மாற்றி கொடுத்துருங்க இயேசப்பா. நடக்காத அற்புதம் நடக்கட்டும். திறக்காத கல் திறக்கப்படட்டும். இயற்கை அப்பாற்பட்டவரை இயற்கை அப்பாற்பட்ட காரியங்களை செய்து பிள்ளைகளை மகிழ பண்ணும். அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். பகல் முழுது மேக ஸ்தம்பம் அப்படி பிள்ளை வேலி மேக ஸ்தம்பத்தில் மூடிக்கொள்ளுங்க. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க. இயேசுவே போதும், நீர் எங்களுக்கு போதும், போதும், போதும். துக்கம் சந்தோஷம் மாறும், துக்கம் சந்தோஷம் மாறும், துக்கம் சந்தோஷம் மாறும் இயேசுவே நாமத்தினால். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறீங்க ஆண்டவரே, உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளை சந்தோஷப்படுத்தி மகிழ்ச்சியாக்கி இந்த நாள் முழுவதும் தகப்பனே உங்களோடு சஞ்சரிக்க வைப்பீராக. சபல வரிக்க அதிக நிச்சயமா முடியும். நம்பிக்கை வீண் போகாது. சபல தர கது ருவி கரவா. நன்றிப்பா, நன்றி அப்பா. பிரிந்து போன குடும்பங்களை இணைந்து வாழட்டும் தகப்பனே. மனம் இறங்குங்கப்பா. அன்னாள் நினைத்த கர்த்தர் என்னை குழந்தைலாம் அழுது கொண்டு நினைத்தருளும். உங்களுக்கு சந்தோஷம். கடன் பிரச்சனை மாறட்டுப்பா, கடன் பிரச்சனை மாறட்டும் தகப்பனே. கடன்லேருந்து ஒரு வழி திறந்து கொடுங்க. சூழ்நிலை தகப்பனை சாதகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போவதற்காக நன்றி. உடைய பிள்ளைகளை ஏந்தி சும்மா தப்பு வைக்க வர்றதுக்காக நன்றி. இனி வீடு ஆஸ்பத்திரி அலைந்தது போதும். அல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்ய வழி நடத்தும். எல்லா துதி கனமாய் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.